ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு சிம்பிளான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆலோவேரா எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் காமிக்க போகிறேன். அதோட என்னோட ஒரு பழைய ட்ரெஸ்ஸையும் போட்டு காமிச்சிருக்கு. பார்த்துட்டு கண்டிப்பாக நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம கடைகளில் போய் ஆலோவேரா ஃப்ளேவர் ஷாம்பு இருக்கா, aloe vera flavour face wash இருக்கா அப்படின்னு தேடி தேடி வாங்குவோம். ஆனால் ஆலோவேரா நம்ம வீட்டை சுற்றி அங்கங்கன்னு இருக்கும், அதை கண்டுக்கவே மாட்டோம். அப்படி இருக்காதீங்க. கண்டிப்பாக கடையிலேருந்து வாங்குறத விட நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்து நாமளே யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணாட்டி கூட வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். நான் எப்போவாது எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதை தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
கொஞ்சம் லேட்டாக எழும்பிட்டு அதனால் கேப்சிகம் எக் ஃப்ரை சிம்பிளாக வச்சிடலாம்னு நினச்சேன் சப்பாத்தி கூட. ப்ளஸ் வந்து டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. தக்காளி ஆனியன் வதங்கினதும் கேப்சிகம் போட்டு எக்கையும் போட்டு அப்படியே ஜஸ்ட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். சிம்பிளாக முடிச்சிடலாம் இந்த டிஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை காமிக்கல ஃபுல்லாக. சேனலை சப் பண்ண பார்க்குறாங்க மறக்காம சப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் ஐக்கானோட.
முடி ஒட்டி ஒட்டி படிக்கிறது ஏன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ட்ரெஸ் த்ரீ இயர்ஸாக பீரோக்குள்ளே இருந்துச்சு. சரி ஒரு வாட்டி யூஸ் பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு எடுத்து போட்டிருக்கேன். பார்க்கறதுக்கு அப்படியே ஏதோ கரகட்டக்காரி மாதிரி இருக்குமே. சரி இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆலோவேரா ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. அதனால இன்னைக்கு ஃபேஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி அப்ளை பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, முதல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்ம பவுடர் ஏதாவது போட்டிருப்போம்ல, அதனால முதல்ல முதல்ல நல்லா கழுவணும். இதையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச இடம் பிளாக்கா இருக்கு பாத்தீங்களா, அதை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த முள்ள கட் பண்ண போறோம் ரெண்டு சைடுமே.
கட் பண்ண அப்புறம் டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ அந்த மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். ஸ்கின் இருக்கும் போதே அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ண ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஜெல்லி மட்டும் வைக்கும்போது கையில் வழுக்கி வழுக்கி போயிட்டே இருக்கும். இதை நம்ம தாராளமாக நம்ம ஹேருக்கு கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் டெய்லி பண்ண வேண்டாம், ஏன்னா கோல்டு பிடிச்சிக்கும். எப்போவாவது நீங்கள் ரொம்ப பாடி ஹீட்டாக ஃபீல் பண்ணிங்கன்னா அன்றைக்கி நீங்கள் ஆலோவேரா தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த லைட் வந்து ஃபியூஸ் ஆகிடுச்சு, அதனால் நான் இதை வந்து ரீயூஸ் பண்ணலான்னு அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்னை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ சந்திக்கிறேன். பாய்.